கிராம் கிலோகிராமின் பின்ன வடிவம். எத்தனை கிராம் இருக்குது?
250.
250 கிராம். அதை பின்ன வடிவில் எப்படி எழுதணும்?
கால் கிலோ, நாலில் ஒன்று.
நான்கில் ஒன்று. அடுத்து எத்தனை கிராம் இருக்குது?
500 கிராம்.
500 கிராமோட பின்ன வடிவம்?
அரை கிலோ.
அரை கிலோகிராம். அதை எப்படி எழுதணும்?
இரண்டில் ஒன்று.
Very good. அடுத்து
முக்கால் கிலோ.
750 கிராம முக்கால் கிலோவா சொல்லுவாங்க.
நாலில் மூன்று.
நான்கில் மூன்று. அடுத்து ஒரு கிலோகிராமுக்கு எத்தனை கிராம் இருக்குது?
1000 கிராம்.
Very good. இப்போ எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். 250 கிராம் அப்படிங்கிறத பின்ன வடிவில் மேட்ச் பண்ணு.